ஆகாருக்கு இனி ஒரு லைஃப் உண்டானே தெரியல. வனாந்திரத்தில் அலைய ஆரம்பிக்கிறான். வயிற்றுல பிள்ளைய வச்சுட்டு ஓடுறான். இனி அந்த உள்ள இருக்கிற பிள்ளை ஆணா பெண்ணா தெரியாது. அந்த பிள்ளை இனி உயிரோடு இருக்குமா தெரியாது. ஒண்ணுமே தெரியாம இருக்கும்போது கர்த்தருடைய தூதனானவர் ஆகாருக்கு தரிசனமாகி சொல்றாரு, அந்த பிள்ளைக்கு இஸ்மவேல் என்று பெயர் வைப்பாயாக. ஆமென். நல்ல கவனமா கேளுங்க. அடுத்து சாராள். சாராளுடைய கற்பம் செத்து இருக்கிறது. கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட பேசுறார், அவளாலே உனக்கு ஒரு குமாரன், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயர் வைப்பாயாக. இஸ்மவேல் யாரு? தள்ளப்பட்டவன். ஈசாக்கு யாரு? தெரிந்தெடுக்கப்பட்டவன். தள்ளப்பட்டவனுக்கும் பேரு அவர்தான் வைக்கிறார், தெரிந்தெடுக்கப்பட்டவனுக்கும் பெயர் அவர்தான் வைக்கிறார். நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரிகிறது? அவருக்கு மேலாக ஒரு வல்லமை இல்லை. இருக்கிறவராகவே இருக்கிறவர் நான் ஆராதிக்கிற தேவன் சொல்றவங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவா, ஆ ஆ இயேசுவா, ஆ ஆ யாவே ராஃபா ஏலோஹிம் எல் ஷடாய் ஈரே அடோனாய் தம்மை வெளிப்படுத்துவே. யாவே யாவே ராஃபா ஏலோஹிம் எங்கும் நிறைந்தவரே, எல் ஷடாய் சர்வ வல்லவரே, ஈரே எல்லாம் பார்த்துக் கொள்பவரே, அடோனாய் எங்கள் தெய்வமே. இருக்கிறவன் எவனும் தோன்று முன்னமே பெயரிடப்பட்டிருக்கிறார். இருக்கிறவன் எவனும் ரிமா மிராத்தனா காமாமா.